ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். விளக்கம்: இயேசு நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சிலுவையிலே சுமந்தது மட்டுமல்லாமல் நாம் சுகத்தை பெற்றுக்கொள்ளவும் தன்னையே தந்தார். நாம் தீர்க்காயுசோடு இருப்பது கர்த்தருடைய சித்தம். ஆனால் பிசாசு இத்திட்டத்தை சீர்குலைக்க செயல்படுவான் என்பதை உணர வேண்டும். இயேசு நமக்காக சிலுவையில் சம்பாதித்த ரட்சிப்பையும் சுகத்தையும் விசுவாசத்தினாலே சுதந்தரிப்போமாக. ஆமேன்.
Isaiah chapter fifty-three, verse five. By his stripes we are healed. Amen.